ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மக்களே, நீங்கள் எதிர்பார்த்திருந்த அந்த விஷயம் நடக்க போகுது. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருக்க சமயம் பிக் பாஸ் வீட்டை விட்டு அவங்க எலிமினேட் ஆகி போயிருந்தாலும் போயிருக்கலாம். யார் அவங்கன்னு பார்த்தீங்கன்னா விஜே பார்வதி. நேற்று நைட்லேருந்து விஜே பார்வதி அவர்கள் எலிமினேட் ஆகி வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்ற நியூஸ் பரவலாக பரவிட்டு இருக்கு. விஜய் டிவி டிஆர்பி ரேட்டுக்காக விஜே பார்வதியை வெளியே தூக்கி போட்டுட்டு இந்த வாரத்துக்கான டிஆர்பி ரேட்டை ஏற்றலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க போல. என்ன ப்ரோ பிலா விட்டுன்னு இருக்கிறியே? அவங்க தானே பிக் பாஸ் சீசன் 9ஏ ஒட்டுமொத்தமாக ரன் பண்ணி இருக்கிறது விஜே பார்வதி தானே. டே 1லேருந்து இப்போ வரைக்கும் அவங்க வராத ப்ரொமோவே கிடையாது. அவங்க போட்ட சண்டையெல்லாம் ப்ரொமோல பார்த்துட்டு தானே 1 ஹவர் எபிசோட்லையும் 24x7 லைவ்லையும் மக்கள் பார்த்து விஜய் டிவிக்கு பிக் பாஸ்னால டிஆர்பி ரேட்டு ஏறிச்சின்னு இவங்களால தானே. இவங்களை எப்படி எவிக் பண்ணி வெளியே அனுப்புவாங்கன்ற கேள்வி மக்களுக்குள்ள எல்லாருக்குமே இருக்கும். அதற்கான விடையை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. விஜய் டிவி டிஆர்பி ரேட்டுக்காக விஜே பார்வதியை வெளியே தூக்கி போட்டுட்டு இந்த கேமோட ஆட்டத்தை மாத்துற மாதிரி மாத்தி கடைசியில ஃபினாலே ஸ்டேஜுக்கு கானா வினோத் அண்ட் திவ்யாவை கொண்டு போகிறதா பிளான் பண்ணிட்டாங்க போல இருக்கு விஜய் டிவி. ஸோ திவாகர் விஷயத்துல நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா திவாகரும் விஜய் பார்வதி தான் இந்த ஒட்டுமொத்த ஷோவையும் டே 1லேருந்து இவங்க தான் ரன் பண்ணி ஷோவோட ரன்னர்ஸா இருந்தாங்க. அப்படி இருந்த ஷோ ரன்னரா இருந்த நம்ம திவாகரியை இவங்க எவிக் பண்ணி அனுப்பிச்சாங்களா இல்லையா? அது ஒரு ஷாக்கிங் அன்ஃபேர் எவிக்ஷனா எல்லாருக்குமே இருந்தது. நீங்க ஆரம்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் தமிழ் 9ல ஆடியன்ஸ் ஓட்டு போட்டு அதன் அடிப்படையில் வந்து யாரையும் வந்து எவிக் பண்றா போல தெரியல. அவங்க இஷ்டத்துக்கு யாரை தூக்கணும்னு கடைசி கட்டத்தில் முடிவு பண்ணி ஒவ்வொருத்தராக வந்து எவிக் பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துக்கான பலிகடா யாருன்னா விஜே பார்வதி தான். எல்லாருமே உண்மைன்னு நம்பிட்டீங்களா? அதுதாங்க இல்லை. விஜே பார்வதிக்கு ஓட்டில் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கு. இப்படி ஏதாவது விஜே பார்வதி மேலே கிளப்பி விட்டா விஜே பார்வதிக்கு நிறைய ஓட்டு கிடைக்கும் அப்படின்னு பிளான் பண்ணி சில தற்குறி பசங்க இந்த மாதிரி பார்வதி எலிமினேட் ஆகி வெளியே போயிட்டா அப்படின்னு கிளப்பிட்டு விட்டு இருக்கானுங்க. ட்விட்டர்லையும் போட ஆரம்பிச்சிட்டானுங்க. இது பார்த்தீங்கன்னா முற்றிலும் பொய், யாரும் நம்பாதீங்க. சாட்டர்டே சண்டே பார்த்தீங்கன்னா டபுள் எவிக்ஷன், 2 பேர் வந்து வீட்டை விட்டு வெளியே போக போறாங்க. அது வேணா கன்ஃபார்ம். ஆனால் அது பார்வதி கிடையாது. திவாகர் எப்படி தூக்குனாங்களோ அதே மாதிரி பார்வதி இப்போ தூக்க போறாங்க. இது பார்த்தீங்கன்னா அன்ஃபேர் எலெக்ஷன், தயவு செய்து விஜே பார்வதிக்கு எல்லாரும் ஓட்டு போடுங்க அப்படின்னு வந்து கூவிக்கிட்டு கிடக்குறானுங்க பார்வதியோட பிஆர் காரணங்க. சரியான ஆளை தான் வெளியே வச்சுட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்வதி பயங்கரமா யோசிச்சு என்ன மாதிரி பண்றானுங்க பாருங்க இவனுங்க எப்பா. ஆனா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பிக் பாஸ் இன்ஸ்டாகிராம்ல ஒரு சோகமான ஒரு பதிவை ஒன்று பதிஞ்சாரு. அதை பார்த்துட்டு விஜய் சேதுபதி அவர்கள் ஃபோன் பண்ணி பிக் பாஸ் கிட்ட பேசினாரு. என்னாச்சு இவ்வளோ சோகமா ஒரு ஸ்டேட்டஸா வச்சிருக்கீங்களே, என்ன நடந்ததுன்னு அப்படின்னு விஜய் சேதுபதி கேட்டாராம். பிக் பாஸோ, சார் என்னால முடியல, நான் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், இவங்களை வச்சு ஷோ பண்ண முடியாது, எந்த ஒரு சீசன்லயும் எந்த மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் நான் பார்த்ததே இல்லை, நான் இந்த பதவியை விட்டே நான் போயிடுறேன், என்னை தயவு செய்து என்னை வெளியே அனுப்பிடுங்க, என்னுடைய வேலையை என்னால் கரெக்டாக பண்ண முடியல இவனுங்களை வச்சுக்கிட்டு, failed to run the show அப்படின்னு கதர் கதர்னு விஜய் சேதுபதி கிட்ட கதறி இருக்கிறார் பிக் பாஸ். இது உண்மையா பொய்யான்னு தெரியல, பட் 100% பிக் பாஸ் கதறி இருப்பாருன்னு எனக்கு தோணுது.
ஏன்னா லைவ்ல பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும் பிக் பாஸ் எப்படி கதறாருன்னு எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் இது கண்டிப்பாக உண்மையாக தான் இருக்கும். அதனால இந்த வாரம் பெரிய விக்கெட்டை ஒன்று இழந்து தான் ஆகணும் பிக் பாஸ்ல இருந்து அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பெரிய விக்கெட் ஒன்று கனியா கூட இருக்கலாம்ல. ஏன் எல்லாரும் விஜே பார்வதியை டார்கெட் பண்றாங்க? கண்டிப்பா விஜய் டிவி விஜே பார்வதியை எவிக்ட் ஆகி வெளியே அனுப்பாது. கடைசி தேர்ட் பிளேஸ் வரைக்கும் விஜே பார்வதியை கண்டிப்பா வச்சிருப்பாங்க. ஏற்கனவே திவாகரை எவிக்ட் பண்ணி 2-3 வாரம் வந்து டிஆர்பி ரேட்டே இல்லாம தடுமாறிக்கிட்டு இருக்கிறாங்க பிக் பாஸ் சீசன் 9. இப்போ பார்வதியும் அனுப்பிட்டு இன்னும் ஒரு 5 வாரத்தை கண்டிப்பா இவங்களால ஓட்ட முடியாது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பெரிய தலையை இழக்கணும்னு முடிவு பண்ண பிறகு அது பிரஜனா கூட இருக்கலாம், கமருதீனா கூட இருக்கலாம், ஏன் சாண்ட்ராவை கூட இருக்கலாம். ஸோ அந்த வகையில் பெரிய தலை ஒன்று இந்த வாரம் வெளியே போக போகுது, அது கன்ஃபார்ம். ஒரு பெரிய தலை போகிறதா இருக்கிறத தப்பா புரிஞ்சிக்கின்னு அது விஜே பார்வதி தான் அப்படின்ட்டு நேற்று நைட்லேருந்து விஜே பார்வதியை பொழந்து தள்ளிக்கிட்டு இருக்கிறானுங்க. இது வந்து அன்ஃபேர் எவிக்ஷன், தயவு செய்து விஜே பார்வதிக்கு ஓட்டை போடுங்க, நிறைய ஓட்டு சாட்டர்டே சண்டே வந்ததுன்னா கடைசி நேரத்தில் இவங்க மனம் மாறி விஜே பார்வதியை எவிக்ட் பண்ண மாட்டாங்க, யாரையாவது வெளியே அனுப்பிடுவாங்க அப்படின்ட்டு பாருக்கு தயவு செய்து ஓட்டு போடுங்க அப்படின்ட்டு முட்டிட்டு கிடக்குறானுங்க இந்த முட்டுக்குறி பசங்க. ஸோ பார்வதி எவிக்ட் ஆகி வெளியே போகலை. ஸோ மக்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த விட உங்களை சந்திக்கிறேன். பாய்.